ஹர நம பார்வதி பதயே. தாயுமான சுவாமிகள் திருவடிகளே. சத்குரு திருத்தாள். அன்னையின் அருளால் ஸ்ரீ தாயுமான சுவாமிகளின் பொருள் வணக்கம் பாடல் தொகுப்பிலே இறுதி பாடலாகிய 12வது பாடலுக்கு இன்று நாம் விளக்கம் காண இருக்கின்றோம்.
அகர உயிர் எழுத்தனைத்துமாகி வேறாய் அமர்ந்ததென அகிலாண்டம் அனைத்தும் ஆகி பகர்வன எல்லாமாகி அல்லதாகி பரமாகி சொல்லறிய பான்மையாகி துகளறு சங்கற்ப விகற்பங்கள் எல்லாம் தோயாத அறிவாகி சுத்தமாகி நிகரில் பசுபதியான பொருளை நாடி நெட்டுயிர்த்து பேரன்பால் நினைதல் செய்வாம். நெட்டுயிர்த்து பேரன்பால் நினைதல் செய்வாம்.
அகர உயிர் எழுத்து அனைத்துமாகி வேறாய் அமர்ந்தது என அகிலாண்டம் அனைத்துமாகி பகர்வனையெல்லாம் ஆகி அல்லது ஆகி பரமாகி சொல்லறிய பான்மையாகி துகளறு சங்கற்ப விகற்பங்களெல்லாம் தோயாத அறிவு ஆகி சுத்தமாகி நிகரில் பசுபதியான பொருளை நாடி நெட்டுயிர்த்து பேரன்பால் நினைதல் செய்வாம். பரம்பொருள் எத்தகையது, அதனை பக்தியோடு எப்படி நினைக்க வேண்டும்? அகர உயிர் எழுத்து அனைத்துமாகி வேறாய் அமர்ந்தது என பரம்பொருள் எப்படி இந்த உலகத்தில் இருக்கிறார் என்பதை விளக்குவதற்கு ஒரு உதாரணம் எடுத்துக்கொள்கிறார் ஸ்ரீ தாயுமான சுவாமிகள். அந்த உதாரணம் என்ன? அகர உயிரெழுத்து அனைத்துமாகி, அகரம் அ என்கின்ற அந்த ஒலியானது உயிரெழுத்து அனைத்துமாகி, உயிரெழுத்துக்கள் அனைத்தினுடைய ஒலியிலும் இந்த ஆ என்கின்ற முதல் ஒலி கலந்திருக்கின்றது. அதே சமயம் அந்த ஆங்கிறது ஒரு தனி ஒலியாகவும் இருக்குது.
ஆலையும் ஆ இருக்குது, ஈலையும் ஆ கொஞ்சம் இருக்குது. ஒவ்வொரு உயிரெழுத்துலேயும் ஆ இருக்குது. அதுக்கு ஒரு மாற்றத்தை கொடுத்தா இந்த இன்னொரு ஒலி வந்து விடுகிறது. அப்போ ஆங்கிற ஒலி, அதாவது அகரமானது ஈ உ இதுலேருந்தெல்லாம் மாறுபட்டிருக்கு அப்படின்னு சொல்கிறோம். அதே சமயம் எல்லாவற்றுக்குள்ளும் அது இருக்கிறதுன்னு சொல்லப்படுகிறது. அதுபோல் ஒன்றாய் வேறாய் பலவாய் அப்படிம்பாங்க. வேறுபாடு இல்லாமல் அது ஒன்று தான் இருக்கிறது, எல்லாம் அதில் கலந்து இருக்கிறதுங்கிறது ஒன்று. ஒன்று மட்டும் இல்லை, பல பல பொருட்களாக அது தோன்றி கொண்டிருக்கிறதுங்கிறது ஒரு கருத்து. அந்த ஒன்றிலிருந்து ஒன்று வேறுபட்டு அது இருக்கின்றது. ஒன்றாய் வேறாய் பலவாய் ஏக காலத்தில் இத்தனையுமாக அது இருக்கின்றது. அதனால் வேறாய் அமர்ந்தது என. அதுபோல பரம்பொருள் இந்த அகிலாண்டம் அனைத்தும், அகில பிரபஞ்சம் முழுவதிலும் அதில் என்னென்ன இருக்கோ அதுதான் இது ஆகியிருக்கு. அது எல்லாவற்றுக்குள்ளும் இது கலந்திருக்கிறது. அதே சமயம் அந்த பொருட்கள் அனைத்திலிருந்தும் வேறுபட்டும் இருக்கின்றது. பிரபஞ்சத்தில் காணப்படுகின்ற அனைத்து வஸ்துக்களுக்குள்ளும் பரம்பொருள் விரவி இருக்கின்றது. அதே சமயம் அந்த பொருட்களிலிருந்து வேறுபட்டும் இருக்கின்றது. அகிலாண்டம் அனைத்துமாகி இந்த உலகம் முழுவதுமாக அது ஆகியிருக்கின்றது. பகர்வன எல்லாம் ஆகி, உன்னுடைய அறிவினால் புரிந்து கொண்டு வாக்கு சக்தியினால் நீ எதையெல்லாம் விளக்குகின்றாயோ அத்தனையுமாக அதுதான் ஆகியிருக்கின்றது. பகர்வன எல்லாம் ஆகி அல்லதாகி, அப்படி உன்னால் சொல்ல முடியாததாக மனதிற்கு அப்பாற்பட்டதாக இருப்பதும் அதுதான். பரமாகி எல்லாவற்றிலும் மேலானதாக. பரம்பொருள் அப்படின்னா மேலான பொருள்னு அர்த்தம். அதுக்கு இன்னொரு விளக்கம் என்ன அப்படின்னா, காலதேச வர்த்தமானத்தில் கட்டுப்படாமல், காலம் இடம் சூழ்நிலை அவற்றுக்குள் கட்டுப்படாமல் அவற்றுக்கு மேலாக அப்பால் இருப்பது பரம். பரமாகி சொல்லரிய பான்மையாகி, என்ன இப்படி நீ கண்ணுக்கு தெரிகிற பொருட்களை அதுதான் ஆகியிருக்குன்னு சொல்கிற, அதுக்குள்ளே அது ஒளிஞ்சிட்ருக்குன்னு சொல்கிற, அதுக்குள்ளே முடிஞ்சு போயிடாமல் அதற்கு அப்பாலும் இருக்கிறதுன்னு சொல்கிற, அதை விளக்க முடியும் அப்படின்னு சொல்கிற, விளக்க முடியாது அப்படின்னு சொல்கிற, என்னென்னமோ சொல்லி குழப்பறியே அப்படின்னா உண்மைதான். அது எப்படி இருக்குது? சொல்லரிய பான்மையாகி, அதனுடைய தன்மை இதுதான் என்று வார்த்தைகளால் முற்றிலும் விளக்கிவிட முடியாததாக இருக்கின்றது.
சொல்லரிய பான்மை ஆகி, சொற்களால் பரம்பொருளை விளக்குவது கடினம். அத்தகைய சொல்லுக்குள் கட்டுப்படாத தன்மை உடையதாக ஆகி, அப்புறம் என்ன, துகளறு சங்கற்ப விகற்பங்களெல்லாம் தோயாத அறிவாகி. இப்போ நம்முடைய அந்தக்கரணம் என்கின்ற உட்கருவியாகிய மனம் எப்படிப்பட்டதுங்கிறத பல முறை நாம் சொல்லியிருக்கிறோம், உங்களுக்கும் நினைவிருக்கலாம். மனம், புத்தி, சித்தம், அகங்காரம். இந்த மனம் என்பதில் இந்த சம்ஸ்கிருதத்தில் சொல்லும்பொழுது மனஸ், புத்தி, அகங்காரம், சித்தம் அப்படின்னு சொல்கிறோம். மனஸ் அப்படின்னா என்ன? மனம் என்றால் இப்போ மனதில் எழக்கூடிய எண்ணங்களை ரெண்டு பதங்களால் இங்கே குறிக்கிறார். சங்கல்பம், விகல்பம். சங்கல்ப விகல்பக்க மயமானது மனது. மனதில் எப்பொழுதும் சங்கல்பங்களும் விகல்பங்களும் தோன்றிக்கொண்டே இருக்கும். சங்கல்பம்னா என்ன, விகல்பம்னா என்ன? ரெண்டும் கல்பங்கிறதுலேருந்து வருது. கல்ப அப்படின்னா உருவாக்குவது. மனமானது கற்பனை பண்ணி உருவாக்குகிறது. ஒரு பொருளை பற்றி நமக்கு முதல்ல எழக்கூடிய எண்ணம் சங்கல்பம். இப்போ நாம் கடைத்தெருவில் நடந்து போயிட்டுருக்கோம். அப்போது எதாச்சும் ஒரு கடையில் அந்த துணியை ரொம்ப அழகாக கவர்ச்சிகரமாக அப்படி கண்ணுக்கு புலப்படுற மாதிரி வெளியில் தொங்க விட்டுருக்காங்க. பார்த்த உடனே டிசைன் நல்லா இருக்கான, கலரெல்லாம் நல்லா இல்லை, ஏதோ ஒன்று நினைக்கிறோம். அப்போ அந்த பொருளை குறித்து முதல் முதல்ல எழுகிற எண்ணம் சங்கல்பம். அப்போ அந்த சங்கல்பத்தின் மூலம் அதனுடைய தன்மைகளெல்லாம் எண்ணமாக மனதில் வருகிறது. இந்த இடத்துல சங்கல்பம் என்பது இதை செய்வேன் என்று எடுக்கின்ற உறுதி இல்லை, அது இன்னும் வரல, அதுக்கும் முந்தின நிலை இது. எண்ணம், சிந்தனை, இதுதான் சங்கல்பம். அப்படி ரெண்டு தடவை அதை பார்த்த உடனே இப்போ சங்கல்பம் வேறொரு வடிவெடுக்கிறது. அது நல்லா இருக்குது, ரொம்ப ஒன்றும் மோசம் இல்லை, அது நல்லா இருக்குது, அது என்கிட்ட இருந்தால் எனக்கு எவ்வளோ நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைக்க ஆரம்பிக்குது. அது நல்லா இருக்குது அப்படிங்கிறது போய் அது என்கிட்ட இருந்தால் எவ்வளோ நல்லாயிருக்கும் அப்படின்னு தன்னை அதோட சம்பந்தப்படுத்தி கொண்டு விடுகிறது. அப்படிப்பட்ட சம்பந்தம் ஏற்பட்டு எனக்கு அது வேணும், அது இருந்தால் நான் சந்தோஷமாக இருப்பேன் என்று நினைக்க ஆரம்பித்து விட்டால் மனதினுடைய இன்னொரு பகுதி சொல்லும், இல்லை இல்லை, நீ நினைக்கிற மாதிரி அது நல்லதில்லை, காசை போட்டு கரியாக்காத, நீ வாங்குவ இப்போ நல்லாயிருக்கும், ஆனால் கொஞ்ச நாள் ஆன உடனே பித்தளை பல்லை இழித்து விடும்.
அதனுடைய உண்மைத்தன்மை உனக்கு புரியும். இப்போ அது கவர்ச்சிகரமாக இருக்குது அப்படின்னு நினச்சி நீ அதை வாங்கினீன்னா அது உனக்கு கிடைச்ச உடனே அதில் உள்ள குறை தெரியும். சரி இது வேண்டாம், அதுவாக இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு வேறொன்றுக்கு தாவி விடும் மனது. இப்போ இதில் விகல்பம் என்பது என்ன? ஏற்கனவே எழுந்த சங்கல்பம் என்கின்ற எண்ணத்திற்கு மாறான எதிரிடையான கருத்தை சொல்லுகிற மறுகருத்து, மாறுபாடு, அதான் விகல்பம். இப்போ இந்த விகல்பம் மாறுபடுகிறதுங்கிறதுனாலே இது வேண்டாமான்னு அப்படிலாம் இல்லை. அந்த விகல்பம் நம்முடைய புத்தி சக்தியினால தான் தோன்றுகிறது. அதில் உள்ள குற்றத்தை குறையை சுட்டி காட்டுகிறது. அப்போ நமக்கு கேடு செய்யக்கூடியதில் என்னென்ன குறை இருக்குன்னு தெரிஞ்சால் தானே அதை நாம் தவிர்ப்போம். அதனால் சங்கல்பமும் வேணும் தான். ஆனால் இப்படி சங்கல்ப விகல்ப மயமாக மனது ஒன்றை சொல்லுவதும் அதற்கு எதிரடையான எண்ணத்தை கிளப்புவதும் அதுக்குள்ளே கொஞ்சம் போராடி அப்புறம் ஏதோ ஒரு தப்போ ரைட்டோ ஒரு முடிவுக்கு வரோம். இப்படி சங்கல்ப விகல்ப மயமாக மனசுக்குள்ளே எண்ணங்கள் வந்து கொண்டே இருந்தால் நமக்கு நிம்மதி இருக்காது. இந்த சங்கல்ப விகல்பங்கள் ஓய வேண்டும். அப்போ தான் நாம் மனசாந்தியை அனுபவிக்க முடியும். அந்த சங்கல்ப விகல்பங்கள் ஓய்ந்த நிலைங்கிறது ஆத்மா தான். சங்கல்ப துகளறு சங்கல்ப விகற்பங்களெல்லாம் தோயாத அறிவாகி, அந்த சுத்த அறிவாகிய ஆத்மா எப்படி இருக்கிறது? சங்கல்ப விகல்பங்கள் தோயாத அறிவு. நம்முடைய மனதிலேயே சங்கல்பங்களில் இருக்கக்கூடிய குறையை சுட்டி காட்டக்கூடியது புத்தி, அறிவு. ஆனால் அதுவும் கூட மனம்னு மொத்தமாக சொல்கிறோமே, அந்த பெரிய அந்த கரணத்தினுடைய ஒரு பகுதி தான் புத்தியும். அதனால் மனம் புத்தி ரெண்டுலேயும் எழக்கூடிய சங்கல்ப விகல்பங்கள் அமைதியை கலைக்கக்கூடியவை. அதான் விஷயம். அப்போ அமைதி கலையாமல் நல்லா இருக்கணும்னா அந்த எண்ண வடிவில் அது எழுவதையே நாம் தவிர்க்கணும், குறைக்கணும். அதாவது மனசுங்கிறது என்ன அப்படின்னா எண்ணம் எழும்பக்கூடிய இடம் மட்டுமல்ல, எண்ணத்துக்கு தேவையான சக்தியும் அதில் இருக்குது. எந்த ஒரு எண்ணத்தை, அதை சங்கல்பமோ விகல்பமோ ஒரு எண்ணத்தை எடுத்துக்கொள்ளுவோம். ஒரு எண்ணத்தை நாம் நினைக்கும் போது அதற்கு ஒரு ஒலி இருக்கிறது. அதை நம்ம வார்த்தையாக வெளிப்படுத்த முடியும். அதில் ஒரு ஒலி இருக்குது. அந்த ஒலிக்கு ஒரு பொருள் இருக்குது. அது ஒளி, ஒலி, ஒளி. நெருப்பில் ஒளி இருக்குது, கூடவே உஷ்ணம் இருக்குது, அந்த எனர்ஜி, சக்தி. அது மாதிரி எண்ணம் என்பது சக்தி. எண்ணத்திற்கும் எரியே சக்தி என்கிறார் பாரதியார். அப்போது ஒலி, ஒளி, ஆற்றல், இது மூன்று சேர்ந்தது தான் ஒரு எண்ணம். அந்த ஆற்றல் தான் அதை செயலாக வடிவெடுப்பதற்கு உதவுகிறது. அப்போ மனசுங்கிறது அந்த ஆற்றலின் இருப்பிடம். இப்போ நாம் என்ன செய்யணும்? இந்த சங்கல்ப விகல்ப வடிவாக ஆற்றல் சிதறடைந்து போய்விடாதபடி, சங்கல்ப விகல்பங்கள் எழாதபடி தடுத்து, அப்புறம் அந்த ஆற்றல் என்ன பண்ணும்? அது துரு துருன்னு வரும்.
இது வேண்டாம் அது வேண்டாம்னு சொல்லிட்டு அப்போ என்ன தான் வேணும் அப்படின்னு கேட்கும். இங்கே வா அப்படின்னு உள்ளே கூட்டிகிட்டு போகணும். உள்ளே கூட்டிகிட்டு போய் இப்போ எண்ணமில்லாத மூல சக்தியோடு தானே மனசு இருக்குது, அது போய் அந்த பெரிய பொருளில் கலந்து கரைந்து விடணும். அதுதான் நமக்கு வேணும். அதுதான் வாழ்க்கையின் லட்சியம். இது வேணும் அது வேணும், இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும்னு மனசு கற்பனை பண்ணுவதற்கு இடம் கொடுக்காமல் மூல நிலையில் அந்த பெரிய பொருள் எப்படி இருக்குன்னு பார்க்கணும். அதற்கு தான் சங்கல்ப விகற்பங்கள் தோயாத அறிவு ஆகி, அது சுத்த அறிவு. எது? ஆத்மா, பரம்பொருள். பொருள் வணக்கம் அப்படின்னு சொன்னதில் உள்ள பொருள் அது சுத்த அறிவு. சங்கல்ப விகல்பங்கள் தோயாத தூய அறிவு. துகளறு. சரி, நான் நல்லெண்ணங்கள் நினைக்கிறேனே அப்படின்னு நல்ல எண்ணங்களும் கூட துகளறு சங்கல்ப விகல்பங்களும் கூட எண்ணம்தான். அவை மனதினுடைய ஆற்றலை அரித்து தின்று விடுகின்றன. நல்ல காரியத்துக்கு உன்னுடைய ஆற்றலை வச்சுக்கணும்னா எல்லா எண்ணங்களையும் எண்ணிக்கொண்டிருப்பதை விடுத்து எண்ணங்களை குறைத்து ஒரு சில நல்லவற்றிலே ஆழ்ந்து செலுத்தினா மனசனுடைய ஆற்றல் முழுவதும் அந்த சில நல்ல எண்ணங்களுக்கு போய் அவையெல்லாம் உடனே நிறைவேறிவிடும். அதுதான் எண்ணியன எண்ணியாங்கு எய்தும் தன்மை. மனதினுடைய ஆற்றலை பல பல எண்ணற்ற எண்ணங்களுக்கு பிரித்து கொடுத்து வீணாக்கி விடாமல் ஒரு சில தேர்ந்தெடுத்த நல்லெண்ணங்களிலேயே செலுத்தி வந்தால் அந்த நல்லெண்ணங்கள் நிச்சயமாக நிறைவேறிவிடும். ஆனால் அந்த நல்லெண்ணங்களும் கூட ஆத்மாவாகிய தூய அறிவுக்கு அப்பாற்பட்டது தான். அப்பாற்பட்டதுன்னா அதிலேருந்து விலகி நிற்பது தான். அந்த தூய அறிவாகிய ஆத்மாவினுடைய தன்மையிலிருந்து மலினப்பட்டு இறங்கியது தான். அப்படி சொல்கிறேன். அப்பாற்பட்டதுன்னா உயர்ந்ததுன்னு சொல்லிடாதீங்க, அதிலிருந்து விலகி இருக்கக்கூடியது. துகளறு சங்கல்ப விகல்பங்களெல்லாம் தோயாத அறிவு ஆகி சுத்தம் ஆகி. அது ஆத்மாவை பற்றி சொல்லும் பொழுது சில பதங்களை அடுத்தடுத்து சொல்லுவாங்க. நித்திய, சுத்த, புத்த, முக்த, ஆத்மா, நாலு சொல்கிறோம். நித்திய என்றும் இருப்பது, அதான் சத்தம்சம். புத்த அறிவு மயமாக இருப்பது, போத உணர்வு மயமாக இருப்பது சித். நித்திய சுத்த புத்த முக்த, எல்லாவற்றிலிருந்தும் விடுபட்டு இருக்கின்றது முக்த. அப்படி விடுபட்டு இருப்பதனால் அது சுத்தமாக தூயதாக இருக்கின்றது. இது எது அப்படின்னா சத்து சித்து ஆனந்தம் மூன்றிலும் இயல்பான தூய்மை இருக்கின்றது. கலப்படுத்து கொள்ளாமல் தன்னில் தானாய் இருப்பதால் பரம்பொருள் தூய்மையே வடிவெடுத்ததாக இருக்கின்றது.
சுத்தம் ஆகி எண்ணங்களே அங்கு ஓய்ந்து விட்டதுன்னு சொல்லும்போது ஸ்தூல பொருட்கள் அங்கே இல்லைங்கிறத தனியாக சொல்ல வேண்டியதில்லை. நிகரில் பசுபதியான பொருளை நாடி, அந்த பரம்பொருள் எப்படி இருக்கிறது? ஒப்பு உவமை இல்லாததாக இருக்கிறது. நிகரில் அப்புறம் பசுபதியான பொருளை, பசுபதி அப்படின்னா உயிர்கள் அனைத்திற்கும் தலைவன். இந்த பிரபஞ்சத்திலே வாழக்கூடிய உயிர்கள் அனைத்தையும் படைத்து காத்து தன்னுள் இறுதியில் ஒடுக்கிக் கொள்ளுகிற பரம்பொருள் பசுபதி. பசுன உயிர், பத்தின தலைவன். உயிர்கள் அனைத்திற்கும் ஆன்மாக்கள் அனைத்திற்கும் தலைவன் பசுபதியான பொருளை. அப்போது இது எண்ணங்கள் கற்பனைகள் எதுவும் தோயாதது அப்படி இப்படின்னு சொல்லிட்டா நம்மளுக்கு பக்கத்திலே வராததாக இருக்குது. அதை வச்சுட்டு என்ன பண்ண அப்படின்னா, பசுபதியாக உயிர்களுக்கு தலைவனாக உயிர்களுக்கு தேவையானவற்றை அனைத்தையும் கொடுத்து கொண்டு இருக்கின்ற கருணாமூர்த்தி அது. பசுபதியான பொருளை என்ன செய்யணும்? நாடி, மனதார விரும்பி, மனதின் கவனத்தை புறப்பொருட்களில் செலுத்தாமல் உள்ளே செலுத்தும் போது அது ஆத்மாவை நோக்கி விரைகின்றது. அப்படி ஆத்மாவை நோக்கி செல்லுகிற மனம் மனமாக இல்லாமல் ஆத்மாவாகவே ஆகிவிடுகின்றது. ஏன்? அதில் உள்ள எண்ணங்களெல்லாம் ஓய்ந்து விட்டன. எண்ணம் ஓய்ந்து விட்டால் மனம் என்பது மனமாக இருக்காது, ஆத்மாவாக ஆகிவிடும். நிகரில் பசுபதியான பொருளை நாடி, இப்போ மனதை எண்ணங்களாக சங்கல்ப விகல்பங்களாக கிளைத்து செல்லுவதற்கு, படர்ந்து பரவுவதற்கு விடாமல் உள்ளே திருப்பி அந்த மெய்ப்பொருளை நாட வைக்கிறோம். அப்படி நாடும்போது அது ஏதோ எண்ணங்களுக்கு கடந்தது, எண்ணங்களுக்கு அப்பாற்பட்டது அப்படின்ன உடனே அதில் ஒரு இனிமையே இருக்காதுன்னு நினச்சிட வேண்டாம். அது பேரன்பு மயமானது. எல்லையற்ற அந்த பொருள் உன்னுடைய அன்புக்கு நாட்டத்துக்கு உரியதாக, உன்மீது அன்பு கொண்டதாக இருக்கின்றது. இதை தெரிந்து கொண்டால் அந்த பசுபதியானவன் உயிர்களுக்கு தலைவன் மட்டுமல்ல, உயிர்களுக்கு நலனனைத்தும் செய்பவன். அதாவது அர்த்தம். பசுபதி அப்படின்னா ஆன்மாக்களுக்கு தலைவனாக இருந்து கொண்டு அந்த ஆன்மாக்கள் தன்னிடம் வந்து சேருவதற்கான வசதிகளையெல்லாம் இந்த உலகத்திலே படைத்து வைத்திருக்கிறான். ஆனால் மனசுங்கிறது எழ இடம் கொடுத்து விருப்பு வெறுப்புகளுக்கு, சங்கல்ப விகல்பங்களின் பலனாக விருப்பு வெறுப்புகளுக்கு இடம் கொடுத்து விட்டால் இறைவன் நம்முடைய ஆன்ம முன்னேற்றத்திற்காக இந்த உலகத்தை படைத்துள்ளான், நமக்கு உடலையும் மனதையும் கொடுத்துள்ளான் என்பதே நமக்கு தெரியாது.
வாழ்க்கையில் வரக்கூடிய அனுபவங்களை இன்ப துன்பங்கள் என்று நினைத்து ஒன்றை விரும்பி அதை நோக்கி ஓடுவதும் ஒன்றை வெறுத்து அதிலிருந்து விலகுவதுமாகவே இருப்போம். அப்படி இருந்தால் இப்படி நாம் விலகுகிறோமே, அந்த விரும்பத்தகாததுன்னு சொல்லக்கூடிய நிகழ்ச்சி மூலமாக கூட பரம்பொருள் நம்மை அவனுக்கு உரியவன் ஆக்கவே செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அதனால் நிகரில் பசுபதியான பொருளை நாடி, அப்போ எனக்கு இது நலனே செய்யக்கூடியது என்று தெரிந்துவிட்டால் அந்த நிகரில்லாத ஒப்பு ஓமை இல்லாத அந்த பெரிய பொருள் வணக்கத்திற்குரியதல்லவா, நம்முடைய அன்புக்கும் வணக்கத்திற்கும் உரியது. அதனால் அந்த நிகரில் பரம்பொருளை நாடி நெட்டுயிர்த்து, இதெல்லாம் நெட்டுயிர்த்தல், கண்ணீர் சொரிதல், இதெல்லாம் மகாபாவத்தினுடைய வெளிப்பாடுகள். உள்ளத்தில் ஏற்படும் பேருணர்ச்சி, அன்பு பேருணர்ச்சி, இறையன்பு பேருணர்ச்சி. அந்த இறையன்பு பேருணர்ச்சியிலே திளைத்திருக்கலாம். அதன் பொருட்டு மனது அதனை மட்டுமே நாடி, இது எனக்கு கிடைக்காதா அப்படிங்கிற ஏக்கமாக இருக்குமா. அந்த அன்புங்கிற வரும்பொழுது இப்படி அது எனக்கு கிடைத்தால் எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு ஏக்கம், அதை விட்டு கணம் கூட பிரிய இயலாத தன்மை, இதெல்லாம் வந்து விடுகிறது. அப்போது அங்கே நெட்டுயிர்த்தல் நிகழ்கிறது. சாதாரணமாக உலக விஷயங்களிலே மனம் சென்று ஆசையாக மாறிவிட்டால் அது ஏங்கும், ஆனால் அது உலகப் பொருட்களுக்காக இருக்கும். இப்போ ஆன்மாவை நாடி ஏக்கம் கொண்டு மனது உள்ளே செல்லுகிறது. நெட்டுயிர்த்து அந்த பரம்பொருளை நினைக்கின்றது. எப்படி? பேரன்பால் நினைதல் செய்வாம், பேரன்போடு அதை நினைக்கின்றது. அப்படி ஆன்மாவை பேரன்போடு நாடும்போது அமிர்த கடலாகி அது நமக்கு அந்த அமிர்த அனுபவத்தை கொடுக்கின்றது. அது நமக்கு சித்திக்கின்றது. நெட்டுயிர்த்து பேரன்பால் நினைதல் செய்வாம். அந்த பொருளை வணங்குவது எப்படி? அதன் மகிமையை உணர்ந்து அதை தவிர வேறெதுவும் எனக்கு வேண்டாம் என்று நினைத்து பேரன்போடு அதை நினைக்க வேண்டும் என்று அழகாக பூர்த்தி பண்ணுகிறார் இந்த பொருள் வணக்க பாடல் தொகுப்பினை. இதில் என்னென்ன எப்படிப்பட்ட கருத்துக்களோடு பாடல்கள் இருக்கின்றன என்பதை ஒரு தடவை சுருக்கமாக சொல்லி முடிக்கின்றேன். மொத்தம் 12 பாடல்கள் இதிலே நாம் பார்த்தோம். இந்த பாடல்களிலே பரம்பொருளின் நிர்குணமயமான தன்மையை விளக்கும் அதே சமயத்தில் பக்திக்கும் ஆத்ம சமர்ப்பணத்துக்கும் உரியதாக அது திகழ்கிறது என்பதையும் கூறுகின்றார் தாயுமானவர். அப்போ அதனால் ஞான மார்க்கங்கிறதுனால இங்கே பக்திக்கு உருக்கத்துக்கு இடமே இல்லைன்னு நினச்சிட வேண்டாம். நீ அந்த பரம்பொருளை நினைத்து கூட உருகலாம். அதாவது வடிவங்களை கடந்த அந்த பரம்பொருளை கூட நீ உருக்கத்தோடு நினைக்கலாம் என்று சுட்டி காட்டுகின்றார். இந்த 12 பாடல்களிலே 1, 2, 3, 4, 7, 8 ஆகிய பாடல்களில் பரம்பொருளின் தன்மை விளக்கப்படுகிறது. அதில் அது ஒரு கருத்து தான் முக்கியமாக எடுத்துக்கொள்ளப்படுகிறது இந்த 6 பாடல்களில். அதுக்கப்புறம் 5, 9, 10 பாடல்களிலே அந்த பரம்பொருள் உயிர்களிடத்து காட்டும் அருள், கருணை, இரக்கம் இருக்கே, அதையும் சேர்த்து சொல்லுகிறது. இந்த 12 பாடல்களிலும் பரம்பொருளின் தன்மை விளக்கப்படுகிறது, அதில் சந்தேகமில்லை. ஆனால் இந்த 5, 9, 10 பரம்பொருளோடு சேர்த்து அதன் திரு அருளும் நமக்கு உணர்த்தப்படுகின்றது. பொருளோடு அருள், இங்கே பொருள் என்பது பரம்பொருள், அருள் என்பது அதன் திருவருள். 5, 9, 10 பரம்பொருள் திருவருள் ரெண்டுமே சொல்லப்படுகின்றன. ஆறாவது பாடலில் அந்த அருளானது எத்தகைய வடிவெடுக்கிறது? இந்த எடுத்த மானுட பிறவிக்கேற்ப பக்குவியான ஜீவனுக்கு அது குருவாக வந்து பரம்பொருளையே உணர்த்துகிறது. அது ஆறாவது பாடலிலே அந்த குருவினுடைய அருளும் சொல்லப்படுகிறது. 11வது பாடலிலே பரம்பொருள் உயிர் துணையாக விளங்குகிறது. தாயாக, குருவாக, உயிர் துணையாக, வாழ்க்கை துணையாக அனைத்துமாய் அதுவே இலங்குகின்றது. வடிவங்கள் கடந்ததாயினும் அது பேரன்புக்குரிய தாயாக, குருவாக, உயிர் துணையாக, வாழ்க்கை துணையாக விளங்குகின்றது அப்படின்னு சொல்லுகிறார். 12 அந்த பரம்பொருள் அப்படி ஒரு உயிர் என்று யாரோ ஒரு சிலருக்கு அல்ல, அனைத்து உயிர்களுக்கும் அப்படி செய்ய காத்து கொண்டிருக்கிறது. அதனால் உயிர்களாகிய ஆன்மாக்களாகிய பசுக்களுக்கு தலைவனாக இருக்கின்ற அது ஒரு கட்டுப்பாடோடு கூடின ஆட்சியை மட்டும் செலுத்தலை, பேரன்போடு அந்த உயிர்களை உய்விப்பதற்கான வழியையும் எப்போதும் செயல்படுத்தி கொண்டே இருக்கிறது. அதனால் அது பசுபதி, உயிர்களுக்கு தலைவன், ஆன்மாக்களுக்கு தலைவன் என்று இந்த பாடல்களிலே மிக அழகாக உணர்த்துகின்றார் ஸ்ரீ தாயுமான சுவாமிகள். இந்த பாடல்கள் பரம்பொருளை எப்படி வணங்க வேண்டும் என்பதை அழுத்தம் திருத்தமாக உள்ளத்தில் பதிகிற வகையிலே சொல்லுகின்றது இந்த பதிகம். இந்த பாடல்களின் மூலம் வடிவங்கள் மட்டும் கடவுள் அல்ல, வடிவம் கடந்த பொருள் மட்டும் கடவுள் அல்ல, இரண்டுமாக இருக்கின்ற அது பேரன்புக்கு உரியது என்பது உணர்த்தப்படுகின்றது. அப்போ நம்ம என்ன செய்யணும்? நெட்டுயிர்த்து பேரன்பால் நினைதல் செய்வாம். அந்த பரம்பொருளை நினை, அனுசந்தானம் பண்ணு.
ஆழ் மனதில் அதை பற்றிய எண்ண ஓட்டம் ஓடிக்கொண்டே இருக்கட்டும், அதுதான் அனுசந்தானம். மேலோட்டமாக இருக்கின்ற மனதில் தான் சங்கல்ப விகல்பங்கள் எழுகின்றன. ஆழ் மனதில் இந்த சங்கல்ப விகல்பங்களெல்லாம் வாசனா ரூபமாக படிந்து கிடக்கும். அதையும் சுத்தப்படுத்தி கொண்டு நம்முடைய மூல ஆன்ம நிலையை உணரணும்னா பரம்பொருளை பேரன்போடு நினைக்க வேண்டும். ஏதோ மனம் வாக்கை கடந்ததுன்னு உடனே புரிந்து கொள்ளவே முடியாது என்று நினைத்து பயந்து ஒதுங்கிவிட வேண்டாம். உன்னுடைய அன்பு முழுமைக்கும் இலக்காக இருக்கின்றது பரம்பொருள் என்று இந்த பாடல்களிலே நிலைநாட்டுகின்றார் ஸ்ரீ தாயுமான சுவாமிகள். எனவே அந்த பரம்பொருளே என்னுடைய இஷ்ட தெய்வமாக வந்துள்ளது என்று இஷ்ட தெய்வத்தை வணங்கும் போதும் கூட வடிவங்கள் அனைத்துக்கும் ஆதாரமான வடிவங்களை கடந்த அந்த பெரிய பொருளை பேரன்போடு நினைக்க வேண்டும். அதுவே ஸ்ரீ தாயுமான சுவாமிகள் நமக்கு இந்த பொருள் வணக்க பாடல்களின் மூலம் தெரிவிக்கின்ற கருத்தாகும். ஹர நம பார்வதி பதையே, ஹர ஹர மகாதேவா. தாயுமான சுவாமிகள் திருவடிகளே போற்றி.
போற்றி போற்றி.
சத்குரு திருத்தாள்
போற்றி போற்றி.
ஹர நம பார்வதி பதையே. தாயுமான சுவாமிகள் திருவடிகளே
போற்றி.
சத்குரு திருத்தாள்.
போற்றி.